எல்லாருக்கும் வணக்கம். நான் ஆலச்சந்திரன். நேற்று காலையில், நேற்று 31ஆம் தேதி 10வது மாதம் 2020 காலையில் சாமி கும்பிட வந்திருந்தப்ப பார்த்தப்ப நம்ம ஐயன் முனீஸ்வரன் கோயில் பக்கத்தில் இதரம் முனீஸ்வரன் கோயிலுக்கு பின்னாடி மரத்தில் பாருங்க 7 ஆணி அடிச்சு அதில் ஏதேதோ மந்திரங்கள் பண்ணி வச்சிருக்காங்க. 7 ஆணி அடிச்சிருக்காங்க. இது போல காரியம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் அந்த பதிவெல்லாம் போட்டிருந்தேன். ஆணி அடிக்கிறது, கோழி கொண்டாந்து திரிசூலத்தில் குத்துறது, பொம்மையை கொண்டாந்து மரத்தில் அடிக்கிறது, அதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லியிருந்தேன். ஆனால் யாரும் கேட்குற மாதிரி இல்லை. ஆனால் ஐயனும் நம்மளை விடுற பாடு இல்லை. அதை அடிச்சதுலேருந்து நமக்கு வீட்டில் நம்மளை தூங்க விடலை. அதால் இது எடுத்து விட சொல்லி எனக்கு கட்டலை. யார் அடித்தாங்க என்னன்னு தெரியாது. அடித்தவங்களும் அவர் முனீஸ்வரன் பார்த்துப்பாரு. என்னை எடுத்து விட சொல்லியிருக்காரு. அதனால் அவரை வேண்டி அவர் மேலே பாரத்தை போட்டு அந்த ஆணியை வந்து இப்போ நான் எடுக்க போகிறேன். எல்லாம் அவருடைய செயல். நல்ல எண்ணத்தோட கோயிலுக்கு வரணும், வழிபட்டு ஆசீர்வாதத்தை கொண்டு போகணும். அதை விட்டுட்டு இது போல இன்னொரு ஒருத்தருடைய குடும்பத்தை கெடுக்கிற மாதிரியும் ஒருத்தருடைய உயிருக்கு பங்கு விளைவிக்கிற மாதிரியான வேலைகளை செய்யறவங்க உருப்பட மாட்டாங்க. அந்த மரம் உயிரோட இருக்கு, அது உயிரோட வாழுகிற ஒரு ஜீவன். அதுல போய் ஆணி அடிக்கிறீங்க, ரொம்ப தப்பான விஷயம். அநேகமா இந்த வீடியோவை அவங்க கூட பார்க்க வாய்ப்பு இருக்கு. எவன் அடிச்சானோ அது திருந்தி மன்னிப்பு கேட்டா என்கிட்ட சரண்டர் அடைஞ்ச அவர்கிட்ட வந்து சரணடைஞ்சிருங்க. இல்லை அப்படின்னாக்கா நீங்க என்ன நினைச்சிட்டு அதை செய்தீங்களோ அது உங்களுக்கே பல மடங்கா போய் சேருங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். அதால ஐயன் என்னுடைய கட்டளைப்படி அவருக்கு பூஜைகளை செய்துட்டு அந்த ஆணியை வந்து இப்போ நான் வந்து என் கைகளால் எடுத்து அதை நான் போட போறேன். என்ன நடந்தாலும் அவருடைய செயல். பலர் சொன்னாங்க, நீ இப்படி செய்யாத போகாதான்னு சொன்னாங்க. அதை என்னால் பார்த்துட்டு இருக்க முடியாது. மரத்து மீது அந்த மரத்துக்கு வலிக்குது, அது எனக்கு அந்த உணர்வை வந்து ஏற்படுத்தி இருக்கு. எனக்கு வலிக்குது, எடுத்து விடுறான்னு சொல்லிட்டு இருக்கு. நான் வந்து அந்த ஆணியை வந்து இப்போ எடுத்து விட போறேன். அதால பொதுமக்கள்கிட்ட இந்த விஷயத்தை தெரிவிக்கிறேன். பாருங்க, இது போல அநியாயம் செய்துட்டு இருக்காங்க. அதால கோயிலுன்னா வழிபாட்டு தலமா நல்லபடியா வந்து பூஜை கும்பிட்டு ஆசீர்வாதத்தோட போகணும். இது போல கெட்ட எண்ணத்தோட வரக்கூடாது, யாருமே செய்யக்கூடாது. இனிமேலாவது யாரும் செய்யாம நல்லபடியா நீங்க வந்து வழிபட்டு போங்க. தீய எண்ணத்தோட வராதீங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். பாருங்க, 7 ஆணி 7 ஆணி அடிச்சிருக்காங்க. लक्ष्मण आ गया, दबा है ना?
हाँ दबा.
उसको बोल.
ते बघ निघाला थैली टाक.
थैली बताओ.
हे आगे नाही जा रहे ना, पुढे हो ना लक्ष्मण.
नजदीक आओ थोड़ा.
ये भी दिखना मांगता है ना.
7 ஆணி அடிச்சிருக்காங்க. 7 ஆணி. 7 ஆணி பிடிங்கிடுங்க பாருங்க. 7 ஆணி. ஏதோ ஒரு மந்திரம் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தில் பாருங்க, எலுமிச்சம்பழத்தில் முடி கிடியை வச்சு அடித்து இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சுருக்காங்க. இது ஆணி. இதை வந்து அவருடைய ஆசீர்வாதத்தால் எடுக்க சொன்னார், எடுத்துட்டேன். இந்த மாதிரி ஐயனுடைய புனித நீரை வந்து அதில் தெளிக்கிறேன். அதாவது இதுவும் ஒரு ஜீவன், உயிர் உள்ள ஜீவன். இது போல பாவ காரியங்களை வந்து அப்படி செய்யக்கூடாது, பெரிய தவறு. செய்யறவங்க இனிமேலாவது தெரிஞ்சிருங்க. पूरा पूरा निकालो.
हम्म.
हम्म? रेड दबाव ना।
அதை எடுத்துட்டேன். ஆணி எடுத்துட்டு அதில் விபூதியும் மஞ்சளும் வச்சு பூசிட்டு அவர் ஐயனுக்கு ஒரு பூஜையை பண்ணிட்டேன். இப்போ இதை கொண்டு போயிட்டு அது என்ன எப்படி வழிகாட்டுறாரோ அப்படி செய்ய போகிறேன். இதை செய்கிறவங்க இனிமேல் திருந்துருங்க. அது போல் தவறான காரியத்தில் ஈடுபட வேணாம். அதில் கேட்டுக்கிட்டு நான் ஆலச்சந்திரன். அதில் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஐயனை வேண்டிக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.